Welcome to Sri Atrocity channel. Sufi ஞானி தங்கியிருந்த ஒரு ஊரில் இருந்த ஒரு விவசாயி தன்னுடைய வீட்டின் பின்னால் வந்த ஒரு 2.5 அடி அகலமுள்ள ஒரு பாம்பை அடித்து கொண்டார். அதை வந்து தன்னுடைய மனைவிகளை சொல்லும்போது, நான் வந்து ஒரு 3 அடி பாம்பை அடிச்சிருக்கேன் அப்படின்னு மனைவிகளை பெருமையாக சொன்னார். அந்த அவருடைய மனைவி பக்கத்து வீட்டு பெண்ணிடம் சொல்லும்போது, என்னுடைய கணவர் ஒரு 10 அடி நீளமுள்ள ஒரு பாம்பை அடித்து கொண்டிருக்கிறார், எங்கள் வீட்டுக்கு வந்தது அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டு அம்மா அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்களை சொல்லும்போது, அவர் ஒரு 20 அடி பாம்பை வந்து என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து ஒரு அடித்து கொண்டிருக்காருன்னு. அந்த பஞ்சாயத்து தலைவர் ஏதோ பஞ்சாயத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது, எங்கள் ஊரில் ஒரு விவசாயி ஒரு 30 அடி பாம்பை வந்து அடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். முதலில் இந்த 2.5 அடி பாம்பு 30 அடி பாம்பாக கதை திரித்து செல்லும்போது அது ஆக்சுவலி விவசாயிக்கு வந்து ஒரு வீரமாக தான் பட்டது. பரவாயில்ல, நம்மளுடைய வீரம் 2.5 அடின்னு சொன்னான்னா 30 அடின்னு சொன்னால் அது ஒன்றும் கொஞ்சம் பராக்கிரமம் அதிகமாக தான் தெரிய போகுதுன்னு நினச்சிருக்காரு. அந்த ஞானி இவருடைய வீட்டிற்கு எதேச்சாக வந்திருக்கும் போது அவர் வந்து அவருடைய பையன் அவங்கள கூப்பிட்டுட்டு, என்ன தம்பி, உன்னுடைய அப்பா வந்து ஒரு 30 அடி பாம்பை அடித்து கொண்டாராமே, அது பெரிய வீரமான விஷயம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அந்த சிறுவன், அதாவது அந்த விவசாயியோட பையன் சொல்லியிருக்கான், செத்த பாம்பு வளருமா ஐயான்னு கேட்டிருக்கான். அதை கேட்ட சுஃபி ஞானி அந்த விவசாயியை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, உங்களுடைய மகன் கூறுவதை கேளுங்கள், 2 அடி பாம்பு எப்படி வளரும் என்று கேட்கிறான். அதாவது ஒரு விஷயத்துக்கு அதிகமாக வதந்தி வச்சு வதந்தி வச்சு ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக ஊடகப்படுத்தி சொல்லும்போது, ஓமானப்படுத்தி சொல்லும்போது அது கேட்பதற்கு நன்றாக இருந்தாலும், இந்த கதையில நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தத்துவமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முதல்ல கேள்விப்படும் போது அதனுடைய உண்மைத்தன்மையை சோம்பேறித்தனம் இல்லாமல் ஒரு 2 இல்லை 5 நிமிடங்கள் செலவழித்து உண்மையை கண்டறிய முயற்சிக்கும் போது பல பெரிய தேவையில்லாத திரித்து வைத்து சொல்லப்பட்ட விஷயங்கள் உடைய உண்மைகள் நமக்கு முதலிலே தெரிய வரும். ஒரு விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்குதுன்னுவாங்க, அதோடைய சாராம்சம் தான் அது. அப்படி இல்லாமல் உண்மை தன்மையை நாம் அறிய முயலும் போது நமக்கு பல பேருண்மைகள் புரியும். பட் என்ன ஒன்று, கொஞ்சம் பேஷண்ட்டாக காமாக அப்ரோச் பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.